அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யா.
சொல்லுப்பா.
என் பேர் பிரபு. ஆத்மா என் பேர் பிரபு. பிரபு ஐயா, பிரபு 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 என் பேர்.
பிரபுவா? சொல்லு. அதே மொட்டை மொட்டையா சொல்ற, முழுசாதான் சொன்ன என்ன? என் பேர் பிரபுன்னு சொல்றதுக்கு என்ன தப்பு? பன்ற. ஐயோ ஐயோ
ஐயா, உங்க பக்கத்தில் உட்காரத்துக்கு எனக்கு எந்த அருகதையும் அதனால தான் நீங்கள்
ஏம்பா மனுஷன் தானேப்பா நான். என் பக்கத்தில் உட்காந்தா என் பயம் வருது. நான் என்ன மிருகமா நான்?
இல்லை ஐயா, இப்போ ஜீவ சமாதியில் வந்து லிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறாங்க.
சொல்லு. ஏம்பா?
ஜீவ சமாதியில ஐயா, எல்லா ஜீவ சமாதியிலையும் லிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறாங்க.
ஆ சரி.
அது என்ன காரணம் தெரிஞ்சுக்கணும்.
ஏன் நீ ஆக போறியா?
இல்லை, எல்லா ஜீவ சமாதியும் போய்
இல்லைப்பா, அவங்க ஆவணங்களுக்கு பண்ணிட்டாங்க. நீ கேட்கறது பார்த்தா நீ நான் ஜீவ சமாதி ஆக போகிறேன், எனக்கு ஒரு லிங்கம் செய்து வைக்க சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
இல்லை, நான் இல்லை ஐயா. அது போகிற ஜீவ சமாதிங்கெல்லாம் லிங்கம் இருக்கிறதுனால சரி, அதுக்கு என்ன
அதுதான்பா நீ ஆக போறேன்னா சொல்லு, அதுக்கு அர்த்தம் சொல்கிறேன் நான்.
இல்லையா, அதுக்கு தேவை.
ஆக மாட்டேல்ல, உனக்கு எதுக்கு ஜீவ சமாதியை பற்றி? உன்னை பற்றி யோசியான்ற ஜீவ சமாதியை பற்றி யோசிச்சுங்கிற. ஜீவ சமாதி யோசித்து உனக்கு என்ன வரும்? உன்னை பற்றி யோசியா, உனக்கு பலன் வரும். இதை ஓட்டு போட்டு வீண ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாதீங்க. மனசு அதிலெல்லாம் சிதற விடாதீங்க, உங்ககிட்ட நிற்காது. உங்களை ஆராய்ச்சி பண்ணுங்க. நான் யார், எதுக்கு பிறந்தேன்னு ஆராய்ச்சி பண்ணு, நான் என்ன செய்யணும்னு ஆராய்ச்சி பண்ணு, அதுதான் உனக்கு உதவும். உலகத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணினா உலகம் இருந்துக்குன்னு இருக்கும். லிங்கம் வைக்கிறான்னா சிவமும் சக்தியும் ஒன்றா இணைஞ்சதுன்னு லிங்கம் வச்சுக்கிறான். இங்கே மனுஷன் சிவம் வேற சக்தி வேறவா தெரியுறான், பிசாசு மாதிரி தெரியுறான். அதனால உனக்கு எதுக்கு ஜீவ சமாதி கதை? அவன் சேர்த்து உனக்கு தேவை. நீ பேய் மாதிரி அலையிறணும், உனக்கு எதுக்கு அது?
அதனால நீ ஆவறதா இருக்கணும், அதை பத்தி யோசிக்கணும். நீ எதை செய்ய போறியோ அதை யோசி. நீ செய்ய முடியாததையும் செய்யக்கூடாததையும் நீ யோசித்து என்ன உனக்கு பலன் உண்டு சொல்லு?
சரிங்க
நான் ஜனாதிபதி ஆகணும்னு எனக்கு கூட ஆசை இருக்குது, ஆக முடியுமா சொல்லு? ஆக முடியுமா? எனக்கு ஆசை மட்டும் இருக்குது, ஆனா ஆகவும் முடியாது. அப்படிப்பட்ட ஆசை நான் ஏன் படணும்? தேவையற்றதுன்னா என்னால என்ன முடியும் அதை ஆசைப்படுறேன். அதை மாதிரி ஆசைப்படுங்க. தேவையற்ற ஆசைக்கு அலைய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை நீங்க மறந்துடுவீங்க.
ஐயா. இன்னொரு கேள்வி, இன்னொரு கேள்வி
ஆ சொல்லு, ஜோரா பேசு.
ஐயா. எல்லா கோயில்லையும் வந்து கோயிலில் வந்து அம்மன் சிலை, முருகர் சிலை, பெருமாள் சிலைன்னு வச்சுருக்காங்க.
சரி,
ஆனால் சிவனுக்கு மட்டும் லிங்கம் இருக்குல்ல ஐயா?
அந்த கோயில் பூஜாரியை போய் கேளு சாயந்தரம். ஏன்னா நான் அதெல்லாம் பண்றதில்லை, அதனால எனக்கு தெரியாது அது.
சரிங்க. ஆத்மா.
சொல்லு.
இப்போ நீங்க ஒழுக்கம் சொன்னீங்க. இப்போ ஒரு பெண் எப்படி ஒழுக்கமா இருக்கணும் இந்த காலகட்டத்துல, அதே மாதிரி ஒரு ஆண் தன் குடும்பம் தன் மனைவி அப்படின்ற ஒழுக்கம் எப்படி இருக்கணும், அதே மாதிரி ஒரு பிள்ளைகள் பெத்தவங்க மீறி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி சொல்ல வரீங்க?
பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேம்மா, கணவன் காலில் விழுந்து மனைவி வணங்கணும், அது பதிபக்தி. மனைவிக்கு தனி மரியாதை கொடுக்கணும், அது கணவனுடைய கடமை. குழந்தைங்க வந்து தாய் தகப்பனுடைய பேச்சை மதித்து நடந்துக்கணும். இந்த தாய் தகப்பன் திட்டுறான் நான் செத்து போகிறேன், தாய் தகப்பன் அடிக்கிறான் நான் செத்து போகிறேன் அப்படின்றதெல்லாம் அது ஒரு நல்ல பிள்ளைங்களே கிடையாது. ஏன்னா எதுக்காக ஒரு தாய் ஒரு தகப்பன் பிள்ளைங்களை கண்டிப்பான்? எதுக்காக இவன் உழைச்சி அதுங்களுக்கு போடுறான்? அதுங்க நல்லா இருக்கணும் தானே இவன் பண்ணிக்கின்னு இருக்கிறான். அது நல்லா இல்லாத ஏதாவது ஒரு சேஷ்டை பண்ணும்போது திட்டுறான், அடிக்கிறான். இது யாரு? எதுக்காக நம்ம தாய் திட்டினாங்க? நம்ம நல்லா இருக்கிறதுக்கு தானே திட்டினாங்க. தகப்பன் எதுக்கு திட்டினாரு? நம்ம வாழறதுக்கு தானே திட்டினாரு அப்படின்ற உணர்வு இந்த குழந்தைங்களுக்கு வரணும். இன்னமும் நானே பிறந்து நானே சம்பாதிச்சு நானே சாப்பிட்டு வளர்ந்த மாதிரி பேச ஆரம்பிச்சதுன்னா தாய் தகப்பனை அது மதிக்காது. அந்த மாதிரி எண்ணங்கள் வளர்த்துக்க கூடாது. பிள்ளைங்க வந்து எப்பவுமே தாய் தகப்பனை தெய்வமா நினைக்க கத்துக்கணும். ஏன்னா தெய்வம் கூட பிள்ளைங்களுக்கு 10 ரூபாய் வந்து கொடுக்காது, ஆனா தாய் தகப்பன் தான் கொடுப்பான். அப்படி கொடுக்குறவன் தான் ஒருத்தருங்கிட்ட போய் 100 ரூபாய் கடன் கேட்குறோம், அவன் 100 ரூபாய் கொடுக்கலாம், அவனை திட்டிக்கினே வரும். 100 ரூபாய் கேட்டான் கொடுக்கலையே, அவ்வளோ பணம் வச்சுக்கிறான் ஏன்னு திட்டுறோம். ஆனா தாய் தகப்பன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத நமக்கு கொடுக்குறான். ஆனா 100 ரூபாய் கேட்டவங்ககிட்ட கொடுத்தா கடவுள் மாதிரி கொடுத்தப்பான்ற வாழ்த்திட்டு வரும்.
அருமை தெரியல.
அப்போ ஒரு நாள் கொடுத்தவனே கடவுள் மாதிரி கொடுத்தன்னு வாழ்த்துருமே, வாழ்நாள் புல்லா போட்டன தாய் தகப்பனை எப்படி வாழ்த்தணும் நீ? ஆனா தாய் தகப்பனை அடிக்கிற, குத்துற, உதைக்கிற, ஊட்ட விட்டு திருத்துறீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல பிள்ளைங்க செய்யற வேலை இல்லை. பிள்ளைகள் வந்து தாய் தகப்பனை முதல்ல மதிச்சால், கடவுளை நீ கும்பிடுறியோ கும்பிடலையோ தாய் தகப்பனை கும்பிட்டீங்கன்னாவே நீங்க வாழ்க்கையில நல்லா இருப்பீங்க. தாய் தகப்பனுடைய வாழ்த்து உங்களை நல்லா வாழ வைக்கும். அந்த மாதிரி வாழ கத்துக்கணும் இளைஞர்கள். அதுதான் என்னுடைய சந்தோஷம்.
அப்புறம் பஞ்சபூதம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, பூமி.
சரி,
இதுல இந்த எல்லாமே சக்தி உள்ள வாய்ந்ததுதான். இதுல அதிசக்தி வாய்ந்தது ஆற்றல் மிக்க பஞ்சபூதம் எதுயா?
எல்லாமே அதிசக்தி வாய்ந்தது தான். ஒரு நெருப்பு வந்தா உட்காந்துமா வற்ற நெருப்பு, அதுக்கு சக்தி இல்லைன்ட்டு. ஒரு காற்று வந்தா உட்காந்துமா தூக்கின்னு போய் எங்கன்னா போட்டு போடும். ஒரு மழை வந்தா உட்காந்துப்போமா? எல்லாமே 5 பஞ்சபூதமும் அதனுடைய செயலை உலகத்துக்காக செய்துன்னுக்குது. அந்த 5 பஞ்சபூதங்கள்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் இங்கே உயிரினம்னே ஒன்று இருக்காது. மனிதன் 1000 தத்துவங்கள் பேசலாம், 1000 விஷயங்கள் பேசலாம். அந்த பஞ்சபூதத்தினுடைய ஏக்கம் இல்லைன்னு சொன்னால் பூமியில் ஒரு உயிரினம் கூட இங்கே வாழாது. மழை வரலன்னா மரம் செடி கொடி எதுவும் வாழாது. மழை வரலன்னா நம்ம தண்ணி இருக்காது. மழை வரலன்னா நீ சோறாக்க மாட்டே. தண்ணி இல்லைன்னா நீ செத்து போயிடுவ. அப்போ உயிரினங்கள் மொத்தம் அழியறதுக்கு மழை வேணும். அதே நேரத்தில் இந்த வெயில் வரலன்னா, சூரியன் உதயமாகலைன்னு சொன்னால் ஒரு பொருளும் உனக்கு தெரியாது. நீ இருட்டிலே தடுமாறி செத்து போயிடுவ. எந்த பொருளுமே விளையாது. அதே மாதிரி காற்று அடிக்கலைன்னா வளர்ச்சி எதுக்குமே கிடையாது. இப்படி 5 பஞ்சபூதமும் அதனுடைய கடமையை செய்யுது. இந்த 5க்கு 4க்கும் தலைமையாந்து ஆகாயம்னு ஒன்று இல்லைன்னா இந்த 4ம் இல்லை. இந்த 4ம் இல்லைன்னா நம்மளும் இல்லை.
ஆனா மகான்கள் காற்று தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு காற்றுக்கு.
காற்று கடவுள்னு எதுக்கு சொன்னா உனக்குள்ள இருக்குது அது, அதை கடவுளாக கொண்டாடி நீ அதை புடி அப்படின்னு தான் சொல்கிற. அதை நானும் கூட அதை தான் சொல்லியிருக்கிறேன் உனக்கு. உன்னுடைய மூச்சை புடி, அது இல்லைன்னா நீ இல்லை, பேச்சு போச்சு, உன்னை மண்ணில் போட்டு பொச்சிடுவாங்க. அதனால் உனக்குள்ளே ஓடிங்கிற மூச்சை நனி, உனக்குள்ளே ஓடிங்கிற மூச்சோட உறவாட கற்றுக்கோ, உனக்குள்ளே ஓடிங்கிற மூச்சை வணங்க கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துனுக்கிறேன்.
அப்புறம் ஐயா, சோம சக்கரம் அப்படின்றது ஒண்ணு நம்ம உடம்புல இருக்கு ஐயா.
எல்லா சக்கரமும் இருக்குது. ஒவ்வொரு ஆதாரத்துலேயும் ஒவ்வொரு சக்கரங்கள் வேலை செய்யுது. சோம சக்கரம் என்ன என்ன
எனக்கு தெரியல ஐயா, அது தெரியலதான் உங்ககிட்ட கேட்க வந்தேன்.
அப்போ தெரியாத எப்படி கேட்குற?
சோம சக்கரம்ன்றது நமக்கு சூழ்முனையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன்.
இருக்கட்டம்மா, அதனுடைய சோம சக்கரன்னு சக்கரன்னு சொல்லிட்டு போகலாமே, சோம சக்கரன்னு ஏன் சொல்கிறோம்?
சிவபெருமானோட அருள் அங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சிவபெருமான் இருக்கட்டும் இல்லை பெருமாள் இருக்கட்டும், சோம சக்கரம்னு எதுக்கு சொல்கிறோம்? அத்தை தெரியாது.
தெரியல ஐயா.
சோம பானம்னு கேள்விப்பட்டுக்கிறியா?
மயக்கம் கொடுக்குற
இந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா உனக்கு அந்த சக்கரத்தில் ஒரு மயக்கம் வரும்.
மயக்க நிலை.
அதனால் சொன்னால் இருந்தால் வேலை மேலே இருறா, இல்லைன்னா போதை மேலே இருறான்னா. இதை நம்மால் என்ன எடுத்துக்கணும், இருந்தால் பொண்டாட்டிக்கிட்ட இரு, இல்லைன்னா சாராய கடையில் இருன்னு எடுத்துக்கணும். இந்த பாடத்தை நல்லா பண்ணினா அந்த சோம சக்கரத்தில் நீ போயிட்டீன்னா உனக்கு ஒரு போதை வரும், படுத்துடு. திருப்பி தெளிஞ்ச உடனே எழுந்து திருப்பி அந்த பாடத்தை பண்ணு அப்படின்றதுக்காக பாடம் பண்ணுறது வேலை மேலே, அந்த சோம சக்கரத்துக்கு போன உடனே அந்த மயக்கத்தில் போதை மேலே.
நம்ம ஆளு தப்பு தப்பாக எடுத்துக்கிறான் எல்லாத்தையுமே. என்ன பண்ணுறது, இவனுக்கு எது சாதகமாகுதோ அதை எடுத்துக்கிறான். அதனால் சோம சக்கரத்தாண்ட மனுஷன் போய் உட்கார்ந்தான்னா அவனுக்கு தன்னறியாமல் ஒரு போதை இருக்கும். அந்த போதை எப்படிப்பட்ட போதைன்னா அது ஞான போதை. அந்த போதையை ஒவ்வொரு ஆன்மீகவாதியும் அடையணும். அப்போ தான் ஆன்மீகமே புரியும் இல்லையா? இப்போ சாரா கிருஷ்ணன் தண்ணி அடிச்சுட்டு வந்தான்னா தண்ணி அடிக்கிறதுக்கு முன்னே யாருக்கிட்டும் பேச மாட்டான். கம்முன்னு ஊமை மாதிரி போவான், ஊமை மாதிரி வருவான். தண்ணி அடிச்சுட்டான் அடிச்சிட்டான்னா அவன் குடும்பத்தை பற்றியே பேசுவான், தலைமுறை பற்றியே பேசுவான், எல்லாமே வந்துடும் அப்போது இல்லை? அந்த மாதிரி இந்த போதை அடிச்சிட்டீங்கன்னா கடவுளை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், உலகத்தை பற்றி மறந்துடலாம். அதனால் அதுக்கு சோம சக்கரம்னு பேர் ஆக்ஞைக்கு.
ஆக்னி ஆத்மான்னு பண்ணணும்.
சொல்லு.
அவ்வளோதான்.
ரொம்ப சந்தோஷம். கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிராக அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு 1500 பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. பெரிய குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன்களை வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு 1000 பேர் 2000 பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்றீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே.